இந்த படத்தை 94வது படமாக தான் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். 95, 96 படம் வரும்போது நான் இந்த இவர் சொன்னார், இந்த மன்சூர் சொன்னார் இல்லையா, அதனால நான் என்ன நினைச்சேன்னா ஷோலை மாதிரி ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு சொன்னோம். அதுக்காக ஏறக்குறைய 4 மாதங்கள் வந்து ஒரு ஜிப்சி ஜீப்பு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர், ஒரு மேனேஜர், நான் 4 மாதங்களாக 35,000 கிலோமீட்டர் வந்து இந்தியா முழுக்க கார்லேயே டிராவல் பண்ணும். ஒரு ஒரு இடமா எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடி அதுக்குள்ள 2-3 படங்கள் கிராஸ் ஆகி போயிட்டு இருக்கு. அப்போ வந்து இப்போ டைம் பாபுவோட அப்பா வந்து, டைம் பாபு எங்களுக்கு இப்போ மக்கள் தொடர்பாளர். அப்போ அப்பா அடிக்கடி வருவார். அப்பா அவர் வந்து ஒரு சஜஷன் சொல்றாரு, சார் நீங்க இந்த படத்தை கேப்டனோட 100வது படமா பண்ணா நல்லா இருக்கும், ஏன்னா வந்து பிரம்மாண்டமா நீங்க செலவு பண்றீங்க. எனக்கு பயம், ஏற்கனவே வந்து 4 மாசம் லேட் ஆயிடுச்சு, அடுத்து படம் பண்ண தள்ளி போயிடுச்சுன்னா ஒரு வருஷமா ஆயிடுமேன்னு ஒரு பயத்துல எப்படி சார் பண்ணலாம், இல்லை சொல்ல முடியும் நம்ம இருந்து பண்ணலாம் சார். நான் சொல்லிட்டு ஓகே சார் எனக்கு ஒன்றும் அர்ஜென்ட் இல்லைன்னு. அப்போ இந்த 94வது படமாக ஆரம்பிக்கப்பட்ட புலன் விசாரணை, சாரி கேப்டன்பிரபாகரன் 100வது படமாக மாறியது வந்து பிலிம் நியூஸ் ஆனந்த்ங்கிற எங்களுடைய மூத்த சகோதரரால் தான் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இப்போ விஜயகாந்த் சார் லைஃப்ல எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருந்துகிட்டே இருக்கும். அவர் கல்யாணத்தப்போ புலன் விசாரணை ரிலீஸ், ஜனவரி 14 வந்து படம் ரிலீஸு, ஜனவரி 30 வந்து ஒரு கல்யாணம். அப்போ ரொம்ப முக்கியமான நாள். நான் ஒரு விழா கல்யாண விருந்துக்கு போகும்போது, கல்யாண ரிசப்ஷனுக்கு போகும்போது இது பயங்கரமான கூட்டம். மதுரையில வந்து என்னால் நெருங்கவே முடியல. அப்ப என்ன யாருக்குமே தெரியாது இல்லையா. ஆனா டக்குன்னு வந்து விஜயகாந்த் வந்து அந்த இடத்துல இருந்து ஒரு 4 அடி முன்னாடி வந்து என்னை உள்ள இழுத்தார். எங்க டைரக்டர் போனார். அப்ப என் கையில இருந்த அந்த கிஃப்ட், சின்ன கிஃப்ட் ஒண்ணு வாங்கி அது கீழே வந்துச்சு. சார் சார் கிஃப்ட் சார். ஏ வாப்பா நீ தான் என்னோட பெரிய கிஃப்ட்னார். என்னை கூப்பிட்டு பக்கத்துல நிக்கணும் வச்சுனாரு. டேய் இன்னைக்கு வந்து நான் தலை நிமிர்ந்து வந்து இந்த சந்தோஷமா கொண்டாடுறேன்னா அதுக்கு நீ ஒரு முக்கிய காரணம்ப்பா. ஒருவேளை அந்த படம் சரியா இல்லாம இருந்தா எல்லாரும் வந்து வேற மாதிரி பேசியிருப்பாங்க. இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன், அதை விட பெரிய சந்தோஷத்தை கிஃப்ட் நீ கொடுக்க முடியாது. அந்த வகையில புலன் விசாரணை ஒரு வாழ்க்கையில முக்கியமான படம். அதுக்கப்புறம் வந்து கேப்டன்பிரபாகரன் படம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து தமிழ் எழுத்துக்காக பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா முதன் முதலில் தமிழ் சினிமாவிலிருந்து குரல் கொடுத்த முதல் மனிதர் விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் வந்து எந்த விதமான பிரதிபலனும் இல்லாம தமிழ் சினிமாவிலிருந்து குரல் கொடுத்த முதல் மனிதர். அதுக்காக உண்ணாவிரதம் இருந்து போராட்டம் நடத்தி அந்த குரலை வந்து உலகமெங்கும் விழிக்க செய்தவர் வந்து விஜயகாந்த் சார். அப்போ இந்த படத்துக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நிறைய பேசிட்டே இருந்தோம். அப்போ வந்து பிரபாகரன் வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னோடனே அவர் உடனே சொல்லிட்டாரு, நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் இதுவா இருக்கு செல்வமணி, வேற ஏதாவது ஒன்று ஆட் பண்ணலாம். யோசிச்சு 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 சார் தளபதி பிரபாகரன் அப்படின்னு சொன்னேன்.
அப்போ வந்து இப்போ முதல்வராக இருக்கிற இது வந்து அப்போ வந்து தளபதியா அப்போல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ இல்லை செல்வமணி, நம்ம அவங்களோட நெருக்கமாக இருக்கோம், இது அவர் பேர் நம்ம எடுத்துட்ட மாதிரி ஆகிடும் செல்வமணி, அதனால கொஞ்சம் அப்புறம் அப்படியே பேசிட்டு வந்தோம். ஒரு நாள் நான் சொன்னேன், சார் கேப்டன்பிரபாகரன் இமீடியட்டாக ஓகே ஆயிடுச்சு. Captain Prabhakaran okay okay okay. இந்த புலன் விசாரணைக்காவது வந்து எங்களுக்கு ரொம்ப டவுட் இருந்துட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் விஜயகாந்த் சாரோட சொன்னார், செல்வமணி இதெல்லாம் புரியுமா, தமிழ்ல யாருக்கு புரியும், புலன் விசாரணைன்னு தெரியாதுன்னு. ஆனா கேப்டன்பிரபாகரன் சொன்ன உடனே அன்னைக்கே வந்து அந்த படம் ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவ்வளவு பிரம்மாண்டமான படத்தை தயாரிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் ராவுத்தர் தான். என்ன செலவு பண்ணாலும் என்ன கேட்டாலும் அதை அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. அது போல இன்னைக்கு இவர் சொன்னார் பாருங்க, வந்து நம்ம சிவா சார் உண்மையாவே ரத்தம் சிந்தி இந்த ட்ரைலர்ல நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, ஒரு ஷார்ட் அப்படி தொங்கிட்டே வருவார், ஒரு கையில கன்னு ஒரு கையில அந்த 20 அடி ஹைட்ல இருக்கு. அது வரும்போது இது அறுந்துடுச்சு, மேல இருக்கிற ரோப் அறுந்துடுச்சு. ரெண்டு கையில இருந்தா கூட ஏதோ கொஞ்சம் மேனேஜ் பண்ணலாம், ஒரு கையில ரோப்பு ஒரு கையில கன் இருக்கும். வந்துட்டு போது அவர் ரோப் இருந்து அப்படியே கீழே விழுந்தார். சார் அதுதான் கடவுள் புண்ணியம் சார். இங்க வந்து ஒரு ராக்கு பக்கத்துல வந்து ஒரு புதர் மேல விழுந்தார். ராக்கு மேல விழுந்தாருன்னா அவர் வேற மாதிரி ஆயிருக்கும். அவ்வளோ உடனே டக்குன்னு விழுந்தார், எல்லாமே ஷாக் ஆயிட்டோம். ஒன்று ஓடி வந்தாங்க. அவருக்கு வந்து கீழே புதர் மேல விழுந்ததுல இந்த பேக் போன் கொஞ்சம் இதுவாச்சு, பேக்ல கொஞ்சம் ரொம்ப வலி. எழுந்து நின்று மெதுவாக என் கை மேல தோள் மேல கை போட்டுட்டு சொன்னாரு, செல்வமணி வேற ஷாட் ஏதாவது எடுத்துட்டா அவங்க பயந்துருவாங்க, என்னால் நிற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது க்ளோஸ்அப் மட்டும் விட்டு இருந்தார். உடனே நான் வந்து ஒரு க்ளோஸ்அப் எடுத்துட்டு சார் சார் பிறகு இவர்கிட்ட ஸ்டன் மாஸ்டர்கிட்ட, இல்லை சார் கொஞ்சம் எனக்கு வேற ஒர்க் இருக்கு, நீங்கள் அப்புறம் எடுத்துக்கலாம் சார் அப்படின்னு விஜயகாந்த் சார் நான் கொஞ்சம் ஓவர் பவர் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ட்ராமா பண்ணி அமிச்சோம். ஏன்னா அவர் எதுக்கு சொன்னார்னா, இல்லை செல்வமணி எனக்கு அடிபட்டதுன்னு நினைச்சேன், அப்புறம் ஸ்டன் மாஸ்டர் ஷாட் எடுக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க, அப்போ வந்து நாளையிலேருந்து வந்து வேற மாதிரி எடுப்பாங்க, அதனால அடிபட்டது வெளியே யாரும் சொல்லக்கூடாதுன்னாரு. அப்போ எவ்வளவு வலி தனக்குள்ள இருந்தா கூட அதை யாருக்குமே வெளியே காமிச்சிக்காம அந்த இது அந்த ப்ராடக்ட் நல்லா வரணுங்கிறதுக்காக மிக அதிகமாக பாடுபட்டவர். ஒரு ஒரு ஷாட்டும் நான் இது மாதிரி சொல்லிட்டே இருக்கலாம், 1000 விஷயம், நம்ம டைம் ஆயிடுச்சு. நான் வந்து அந்த படமே மொத்தமாக ஆக்ஷன் தான். அப்போ வந்து இது போல வந்து ஒரு 150 அடி ஒரு கார்னர்ல ஒன்று கீழே போயிட்டு இருக்கு, 60 அடி ஹைட்ல போயிட்டு இருக்கு. இந்த மரத்துலையும் அந்த மரத்துலையும் கயிறு கட்டிட்டு கீழே ஒரு கயிறு மேலே ஒரு கயிறு, ஒரு 6 அடி ஆளுக்கு வச்சுட்டு மேலே இப்படி கை பிடிச்சிட்டு வர மாதிரி ஒரு இது பண்ணி எல்லாம் டெவலப் பண்ணி ஸ்டன் மாஸ்டர் வேறு வரல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அது நாங்களே பண்ணலாம், சரி இது சாங்கம் சீன் தானேன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். போகும்போது ஆள்லாம் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணிட்டு போனோம், எல்லாம் செக் பண்ணி வெரிஃபை பண்ணி போனோம், எல்லாம் கரெக்டாக இருந்தது. அப்புறம் போகும்போது நாங்கள் ஒரு ஆளை வச்சு போனோம். இப்போ 6 பேர் அந்த கமாண்டர்ஸ் போகும்போது அது சென்டருக்கு போகும்போது கயிறு தொங்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இப்போ வந்து இன்னும் 6 ஒருத்தர் இருந்தால் கயிறு ஸ்ட்ராங்காக இருந்தது, 6 பேர் இருக்கும்போது கீழே நிற்கிற கயிறு வந்து கீழே இறங்கிடுச்சு. இறங்குனா மேலே இருக்கிற கயிறு அவங்களால பிடிக்க முடியல, ஈஸியாக பிடிக்க முடியல, அதுல தொங்க வேண்டியதாக இருக்கு. அப்போ சென்ட்ரல் நிற்கிறாங்க, இப்படி வந்தாலும் 75 அடி, அப்படி போனாலும் 75 அடி. சார் அவர் இறங்கி வந்து நிற்கும் போது இந்த கை ஒரு பிஞ்சு கையில் அப்படியே ரத்தம் அப்படியே ஊத்து சார்.
பரவாயில்ல செல்வமணி, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு. இது மாதிரி அந்த படம் முழுக்க ரத்தம் சிந்தி அவர் ஒர்க் பண்ணார். அந்த உழைப்பு தான் இன்னைக்கு 35 வருஷம் கழிச்சா கூட இந்த படத்தை மாதிரி இன்னொரு படம் எடுக்க முடியாதுங்கிறது காரணம் அன்னைக்கு விஜயகாந்த் சார் உழைப்பு. அது மாதிரி மன்சூர், இதை வந்து நான் ஷோலே தான் வந்து என்னோட அடுத்து எடுக்கணும்னு வந்து என்ன அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண படம் ஷோலே தான். ஷோலே மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு தான் நான் முடிவு பண்ணேன். அப்போ வந்து அம்ஜத் கான் மாதிரி அதை வந்து இது பண்ணணும். அப்போ யாரை போடலாம் யாரை போடலாம்னா யாரையாவது ஒருத்தர் போட்டோமா அது வந்து அவங்களோட இமேஜ் தான் இருக்கும். இப்போ ராதாரவி சிறப்பு இருக்காரு, அது மாதிரி அந்த இமேஜ் வந்துடும். இப்போ வந்து அது இருக்கக்கூடாது, அப்போ யாரை புதுசாக போடலாம் அப்படின்னு புதுசாக போடுறது முடிவு பண்ணிட்டோம். புதுசாக போன பிறகு அப்புறம் வந்து மன்சூர் அலிகான், இப்போ ரவி மரியா சொன்ன மாதிரி மன்சூர் அலிகான் ரொம்ப அழகா இருப்பார், கொஞ்சம் ஃபெமினியன் வேற இருக்கும். அவர் நடக்கும்போது ஒரு சின்ன ஒரு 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 டான்ஸராக இருந்ததால ஒரு சின்ன ஒரு பெண்மை வேற இருக்கும். அது மீசை வேற அவருக்கு இருக்காது, மீசை கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க இருக்கும். அது முடி வேற கொஞ்சம் லென்த்தாக வச்சிருப்பார். அது கொஞ்சம் சரியா இல்லையேன்னு. சரி, அப்போ கரிகாலன் என்னோட இதில் ஃபிலிம் இன்ஸ்டியூட் படிச்சார். அவர் ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக அப்படி வீரப்பன் மாதிரி அந்த கெட்டப்லாம் போட்டு அழகாக இருந்தார். அப்புறம் இன்னொருத்தர் 3 பேருக்கு போட்டு எடுத்துடலாம். முதல்ல நான் கரிகாலன் வச்சு தான் 2 நாள் ஷூட் பண்ணேன். கரிகாலன் வந்து அப்பியரன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஆனால் அவருக்கு வந்து அந்த கான்சியஸ் அந்த இது வரல. அப்புறம் இவருக்கு வந்து நம்ம மன்சூர் அலிகானுக்கு வந்து அந்த காஸ்டியூமை போட்டுட்டு கண்ணில் வந்து கண்ட சொல்லிட்டு இருந்தாருலாம் சுத்த விட்டுட்டோம்னு எனக்கு மைண்ட்ல செட் ஆகல. அதனால வந்து அது பார்த்துனே இருக்கேன். இவங்க காஸ்டியூம்லாம் போட்டு விட்டுட்டு இவங்க பாட்டு நடவடிக்கையெல்லாம் கவனிச்சுட்டே இருக்கேன். மன்சூர் வந்து ஒரு நாள் வந்து அந்த காதுல கடுக்குன்னு மாதிரி என்ன அவருக்கு ஓட்டை இல்லை, அதனால ஒட்ட வைக்கணும். இது வந்து நினைச்சா மதியானத்துக்கு மேல அந்த இது வந்து கீழே அருந்து கீழே காஞ்சதால கீழே வந்துடுச்சு. அப்ப காஸ்டியூமர் கூப்பிட்டு, ஏய் அந்த இது எடு, கடுக்குன்னு எடுங்கிறாரு. அவன் வந்து ராஜேந்திரன் இப்போ வந்தார் இல்லையா, ராஜேந்திரன் மணி வந்தான். அவர் ராஜேந்திரன் அப்பதான் விஜயகாந்த் சார் 100 படம் ஒர்க் பண்ண காஸ்டியூமர். அவன் வந்து ஒரு விஜயகாந்த் சாருக்கே சரியா இது பண்ண மாட்டான், இவர் எப்படி மிதிப்பாங்க, ஓ நீ ஏற்றா அப்படின்னா எல்லாரும் ஒரு அரசர் இவன். ஏய் யாருக்கிட்ட பேசுற, நான் வீரப்பங்கிட்ட பேசுறேன் சார், நான் தூரத்துல இருந்து பாக்குறேன், அவன் வீரப்பனே மாறிட்டான். இந்த சந்திரமுகியில வந்து எப்படி வந்து ரஜினி சார் சொல்லுவார்ல, அவன் வந்து சந்திரமுகியாவே மாறிட்டாங்க. அது மாதிரி இவன் அந்த கெட்டப்பு அது. அப்புறம் இவர் வந்து நான் வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன், மன்சூர் போறது நடக்கிறதெல்லாம் அவனுக்குள்ள வீரப்பங்கிற ஆவி உள்ள பூந்துடுச்சு. அவன் மன்சூராவே இல்லை. அப்போ இவர் தான் சரியான ஆளு, நம்ம இது இவருக்கு எதுவுமே தெரியாது, குதிரை ஓட்ட தெரியாது, எப்படி குதிரை அண்ணா ஓட்டுவாங்க ஓகே. இப்போ இவர் ஒரு ஷாட் எடுக்கணும், குதிரையை வந்து பின்னாடிக்கு வச்சுட்டு லோ ஆங்கிள் அங்க வந்து கேமரா வச்சுட்டு புஷ்ல இருந்து குதிரையை அடிச்சா மேலே வரணும், அந்த கேமரா மேல ஜம்ப் பண்ணணும். சரி நல்லா ரெடி பண்ணிட்டோம். குதிரை ஓட்ட தெரியுமா மன்சூர்? அண்ணா நல்லா ஓட்டுவாங்க, ஓகே. பியூட்டிஃபுல் குதிரை ஒண்ணு, அது நெப்போலியன் பேரு, அதுதான் அவங்ககிட்ட இருக்கிற நல்ல குதிரை. அவங்ககிட்ட கொடுத்துட்டு ரெடி ரெடி ஸ்டார்ட் கேமரா, இது வந்து 72 ஃப்ரேம்ஸ்ல எடுக்கணும், கேமரா ஓடுது, ready start camera, action action action, Mansoor வா வா வா. அண்ணா குதிரை வரமாட்டேங்குது.
அப்படியா? இன்னும் நான் வந்து அந்த குதிரை கோவிந்தநாத் அவரை கூப்பிட்டுட்டேன். ஏன்னா எங்களுக்கு பயம், எனக்கு பயம் என்னன்னா, அப்புறம் ஃபிலிம் வந்து உங்களுக்கு தெரியும், உயிர் போயிடும் நமக்கு. அந்த ஃபிலிம் சுத்த ஆரம்பிச்சோன்னா நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரும். அது மாதிரி ஹை ஸ்பீட்னா ஓடும், நமக்கு ஒரு ஏறும். உடனே ரெண்டாவது ஷாட்டு, மூணாவது ஷாட்டு, நாலாவது ஒரு இது முடிஞ்ச உடனே அந்த ரீலே முடிஞ்சிடும். ஏன்னா அந்த நமக்கு தேவை வந்து ஒரு 200 அடி, எந்த 200 அடின்னு சொல்ல முடியாது. முதல் போட்ட உடனே அது வந்து சுத்த ஆரம்பிச்ச உடனே 200 அடியில வந்து நிற்கும். அப்புறம் நம்ம ஷார்ட் எடுக்கும்போது 200 அடி இருக்குமா இல்லை, அதை உடனே அது கேனை மாற்றணும். 3 can, 4 can, 5 can, 6 can, 7 can. ஒரு நாளைக்கு 2000 அடி தான் எனக்கு கொடுப்பாங்க. ஒரு கேனுங்கிறது 400 அடி. இப்போ 7 கேன் வந்து மறுநாள் தான் சேர்த்து முழுங்குறாங்க. உடனே என்ன சொன்னேன், என்ன ஆச்சு இன்னும் வரல. உடனே அந்த குதிரைக்காரனை கூப்பிட்டு கண்ணை திட்டினேன். சரி, அவர் போய் பக்கத்துல நின்னுட்டார். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சொன்னார், சார் என் குதிரையே ஓட்ட தெரியாது. என்னன்னா இவன் இந்த குதிரை இப்படி நிக்குது இல்லையா, இந்த ரீத் இப்படி பிடிச்சிட்டான், அந்த ரீட் இருக்கு இல்லையா, அந்த ரீடை இழுத்து பிடிச்சிட்டான். அதை விட்டாதான் முன்னாடி போகும். அதை போட்டு இவன் அடி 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 அடிச்சா குதிரை வந்து நவர மாட்டேங்குது. எனக்கு சொன்னான வந்தது கோவம், கொஞ்சம் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினேன். அப்படியே மூணு மனுஷன் எனக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா என்கிட்ட ஃபுட்டேஜ் இல்லை, ஃபிலிம் இல்லை. ஒன்று சரி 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 பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு கொஞ்சம் இதாகிடுச்சா. சரி இப்போ தெரிஞ்சிச்சு, மனுஷருக்கு தெரிஞ்சிச்சு இந்த ரீடை விட்டா குதிரை ஓடுன்னு. அடுத்த இப்போ நாங்கள் திட்டினதெல்லாம் இருக்குல்ல, வச்சு அடிச்சா இருப்பாரு குதிரைய. குதிரை அப்படி பிச்சுட்டு கிளம்புது. கிளம்புனா குதிரை வந்து நாங்க 3 அடியில வர வச்சோம், குதிரை 5 அடியில வருது, இவர் 9 அடியில மேல பறக்குறாங்க. அப்படி வந்து ஒரு ரோலாகி வருது. அதாவது எப்படின்னா மன்சூருக்கு வந்து உயிர் இதை பத்தி எதுவுமே இல்லை, அது அந்த பண்ணணும், அது அவ்வளவுதான். தெரியாதுன்னு மன்சூர் எதுவுமே சொல்ல மாட்டார். ஏன்னா பண்ணிடணும் பண்ணிடணும் பண்ணிடணும், அவ்வளோ பிரம்மாண்டமா பண்ணக்கூடியது. அதனாலதான் இன்னைக்கு இப்போ எந்த படம் பண்ணாலும் எப்படி வந்து தனஞ்சயன் சொல்லும்போது கேப்டன்பிரபாகரன் நான் விஞ்சது இன்னொரு படத்தை அது மீறி எடுக்கிறது எப்படி கஷ்டமோ, மன்சூர் இப்போ 100 படம் நடிப்பாரு, இன்னும் 100 படம் நடிச்சா கூட இந்த வீரபத்ரங்கிற கேரக்டர் தாண்டி இன்னொரு கேரக்டர் அவர் நடிக்கணுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு உயிரை கொடுத்து அந்த படம் பண்ணோம். அது மாதிரி எல்லாருமே இப்போ சொன்னாங்களே, சரண்யா மேடம் தான் வந்து ஃபர்ஸ்ட் ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர் வந்தாங்க. ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர் ரம்யா கிருஷ்ணன் அவங்க போகலாம்னு சொல்லும்போது அவங்க இது மாதிரி சொன்னாங்கல்ல சார், அவங்க சென்டிமெண்ட்டாக எந்த படமும் இல்லை, தெலுங்குல வந்து அவங்க போட்ட எல்லா படமும் ஃப்ளாப்பு, அதனால வேண்டாம். அதனால நாங்கள் சரி சரண்யா மேடம் ஓகேன்னு சொல்லி போயிட்டோம். அவங்க இந்த இதெல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க இந்த காஸ்டியூம்க்கும் இல்லை, எனக்கு அவங்க சின்ன மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சு. அவங்க ஃபுல் இதோட வந்தாங்க, போட்டு வந்தாங்க. நான் சொன்னேன் இல்லை இது இந்த லம்பாடி கேரக்டர், அதனால கொஞ்சம் லீவ் வரைக்கும் தான் இருக்கணும்னா அவங்க அதில் வந்து அப்புறம் அதுவும் இல்லாமல் அந்த ட்ராவல்லாம் ஒத்துக்கல, அப்போ இது ஆப்ரேஷன் இருக்கு அப்படின்னு ஒரு நாள் போயிட்டு வரேன்னு போனவங்க தான் அப்புறம் வரல. அதனால சரி யாரோ ஒருத்தர் எங்களுக்கு வந்து என்னன்னா 90 நாள் ஷெட்யூல், 90 நாளும் எங்க கூட இருக்கிற ஒரு பொண்ணு வேணும். அது ஹீரோ ஆர்டிஸ்டா இருந்தாலும் பரவாயில்ல, நியூ ஃபேஸா இருந்தாலும் பரவாயில்ல, சென்டிமெண்டா இருந்தா ஓடின ஹீரோயினு ஓடாத ஹீரோயினு யாரோ ஒருத்தர் வேணும் அப்படின்னு அவங்க கூப்பிட்டு வந்தாங்க. அப்போ தான் ரம்யா கிருஷ்ணன் வந்தாங்க.
ரம்யா கிருஷ்ணன் வந்தது இந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய ப்ளஸ்ன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 35 வருஷம் கழிச்சு கூட அந்த பாட்டு வந்து வரும்போது மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றியும் ஆதரவும் இருக்கும்போது உண்மையா அது கூட வந்து என்னன்னா, நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஹீரோயின். நான் முதல் முதலாக கிளாப் அடிச்சது ரம்யா கிருஷ்ணன் தான். ஃபர்ஸ்ட் புது வசந்தன்னு ஒரு படத்துக்கு அவங்க ஹீரோயின், நாங்கள் கிளாப் பண்ணுறோம். அது அப்போ நான் டைரக்டராகி என் படத்தில் நடிக்க வராங்க. நடிக்க வந்து அந்த படம் கொடுக்கும்போது என்னோட இன்னைக்கு யாராவது சரி இதில் நடிச்சவங்க யார் இருக்காங்க சார் இல்லாத போது யாராவது செலிபிரிட்டி இருந்தால் நல்லா இருக்கும்னு சரத் சார் கூப்பிட்டேன். அவர் வரனார். இவங்களை வந்து கூப்பிடலாமா வேணாமான்னு அப்புறம் எனக்கு கொஞ்சம் டச் விட்டு போச்சு. அவங்க ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், இல்லை இல்லை நான் சொல்கிறேன்னு சொல்லி எங்கள் ஒய்ஃப் தான் வந்து ரம்யா பேசணும்னு, இல்லை இல்லை நான் நிச்சயமாக வரேன் சார், கொஞ்சம் லேட்டாக வரேன், வேறு ஏதோ ப்ரோக்ராம் இருக்குது லேட்டாக வரேன். அந்த வகையில் இன்னைக்கு வந்து 35 வருஷம் கழிச்சாலும் நடித்த அந்த ஒரு நன்றியை மறவாமல் இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்ட அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி சரத் சார் அவருக்கு வந்து இந்த அடிபட்டு அவர் பெட்டில் இருக்கார், அவரால் நடிக்கவே முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த படங்களில் வந்து பெரிய நிறைய சீன்ஸ் இந்த கழுத்தில் ஸ்காலர் போன் போட்டு தான் நடித்தார். பரவாயில்ல நான் வந்து நடித்தேன். கேப்டன் சொன்னார், இல்லை செல்வமணி சரத் எப்போ வராரோ அப்போ தான் படம். ஏன்னா அவர் 4 நாள் நடிச்சிட்டார். அப்போ சரத் 4 நாள் தான் நடிச்சிருக்காரு, மாற்றிடலாமா அப்படின்னு மற்றவங்க சொல்லும்போது விஜயகாந்த் சொன்னார், ஒரு நடிகை இப்போ ரெண்டாவது படம் நடிக்கிறாரு, அவர் பாதியில் எடுத்துட்டு அவர் லைஃப் இதுவாக போயிடும், நம்ம வந்து ஒரு 2 மாதம் ஷெட்யூல் தள்ளி வச்சு விளையாட, அதுல வந்து இந்த படம் 100வது படம் மாறத்துக்கு இதெல்லாம் ஒரு காரணம். அப்போ வந்து என்னைக்கு சரத்குமார் வராரோ அன்னைக்கு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சரத்குமார் வரும்போது அந்த காலர் போட்டு நடித்தார். அந்த அவருக்கு ஒரு பாசிட்டிவ் கேரக்டராக தான், சின்ன கேரக்டர் தான் இருந்து இருந்தாலும் அவர் அதை பண்ணார். அந்த வகையில் அவருக்கும் எல்லாருமே இதை ஒர்க் பண்ண ராஜா, முதல்ல ரமேஷ்குமார் தான் என்னோட கேமராமேன். அவருக்கு ஒரு ஒரு ஒன் வீக்கில் வந்து சின்ன சின்ன செட் ஆகலை. ராஜராஜன் வந்தார். ராஜராஜன் வந்து ஒரு வகையில் என்ன ஆச்சு?